தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே உங்களோடு பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 22ஆம் வாக்கியம் சொல்கிறது, உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். இந்த நாளின் செய்தியின் தலைப்பாக கண்ணால் பார்ப்பது மெய்யா? ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு கண்ணை படைத்துள்ளார். பார்வை என்பது நம் கண்கினால் பார்ப்பது அல்ல. நம் கண்கள் ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கிறது. இந்த பார்வையானது மனம் சார்ந்த விஷயம். ஒரே காரியத்தை நாம் பார்க்கும்போது ஒவ்வொருடைய பார்வையும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு காரியத்தை குறித்து மிக சரியான புரிந்து கொள்ளுதலை நாம் பெற வேண்டுமென்றால் அது தேவனிடத்திலிருந்து வர வேண்டும். நம்முடைய நம்பிக்கை பலமானதாக இருக்கும்போது, நாம் சந்தோஷமாக இருக்கும் போதும், நாம் தேவனுடைய மதிப்பீட்டில் இயங்கும் போதும் ஒரு விஷயத்தை நாம் சரியாக பார்க்கிறோம். ஒரு காரியத்தை முழு நம்பிக்கையுடையவர்களாய் பாருங்கள். தேவன் அதை காரியத்தை எப்படி பார்ப்பார் என்று நீங்கள் நானும் சிந்திக்க வேண்டும். அவர் இருக்கிறாகவே இருக்கிறார். அநேக வேளைகளில் ஒரு காரியம் எப்படி இருக்கிறதோ அப்படி நாம் பார்க்கிறதில்லை. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாதிருங்கள், நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்கிறார். உண்மையிலே இந்த காரியங்கள் எப்படியாக இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், தேவன் அதை எப்படி பார்க்கிறாரோ அப்படி நாம் பார்ப்பது போதுதான் அதற்கு ஒரு எளிமையான வழி இருக்குமே என்றால், தேவனுடைய வார்த்தைகள் நம் இருதயத்தின் ஆழத்தில் அசைப்படுவதுதான். அந்த வார்த்தையை உட்கொண்டு அவ்வார்த்தையின்படி நடப்பதும் அந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுதும் அவரோடு நடக்கிறோம். அவரோடு நடக்கும்போது அவரைப் போல நாம் வாழ்கிறோம். இதனை மற்றவர்கள் கண்டுகொள்ள முடியும். ஞானிகளோடு சஞ்சரிப்பவன் ஞானம் அடைவான். ஆண்டவரோடு பழக பழக அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தை நாம் தரித்து கொள்கிறோம். மேலான சமாதானம் நம்முடைய இருதயங்களில் ஆட்கொள்கிறது. அது மட்டுமின்றி அவர் எப்படி ஒரு காரியத்தை பார்க்கிறாரோ அதே போல நாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதற்கு பெயர்தான் வெற்றி. காரியங்களை இருப்பதை போன்று பார்ப்பதுதான் சத்தியத்தை அறிந்து கொள்ளுதல். நாம் வேதத்தில் பார்க்கிறோமே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று யோவான் 8:32 வாசிக்கிறோமே. எனவே சத்திய வழியிலே காரியங்களை நாம் பார்ப்போம். இந்த ஈவினை தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம்.
அன்புள்ள பிதாவே, சத்தியத்தின்படி எங்கள் வாழ்க்கையை நடத்தும் என்று சொல்லி ஆண்டு சமூகத்தில் இந்த காலை வேளையில் ஒப்புக் கொடுப்பீர்களா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.